அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 52 சென்ட் அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடி பிரிவுங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தேடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 52 சென்ட். 52 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. ஒரு ஏக்கராக்கே 150 அடி தார் ரோடு பேஸ் தான் வருங்க. இது 52 சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா 150 அடி தார் ரோடு பேஸ் வரும். இடம் பார்த்தீங்கன்னா அப்படியே பெட்டி மாதிரி வருங்க. நல்லா செம்மண் பூமி, பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. ரோடும் பூமியும் பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வந்துடும். நீங்கள் வாங்கி ரெண்டு சைடு ஃபென்சிங் மட்டும் போட்டால் போதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 30 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. 52 சென்ட் டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.